என் கண்ணுக்குள்ள ஒரு சிறுக்கி கட்டி போட்டாளே என்ன இறுக்கி, மனச கட்டி போட மறுத்தாளே ஐயோ ஐயோ.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் ஜி ஆர் மோகன். இந்த வான் காற்றூடாக ஒரு கவிதை. இந்த கவிதை எழுதியவர் அன்பு சகோதரி, அன்பு கவிஞர் ரஞ்சினி சந்திரமோகன், வவுனியா, ஜெர்மனி. அந்த அற்புதமான கவிதையை குரல் வடிவம் கொடுத்தவர் தாயத்திலிருந்து இந்திரா ஆனந்தன் மத்தனி கரவெட்டி. அந்த இருவருக்கும் நன்றிகளை சொல்லிக்கொண்டு நாங்கள் கவிதைக்குள் செல்வோம்.
அந்தாதி கவிதை. கண்ணுக்குள்ளே கண்ணுக்குள்ளே கலந்து நீ கனவுக்குள்ளே, கண்ணுக்குள்ளே கண்ணழகை ரசித்தேனே மஞ்சத்திலே, மஞ்சத்திலே காதல் முல்லை சொர்க்கமெல்லாம் கன்னத்திலே, கன்னத்திலே முக்குளித்தால் கனிச்சுவை கண்ணுக்குள்ளே. கண்ணுக்குள்ளே கண்ணுக்குள்ளே கலந்தாய் நீ கனவுக்குள்ளே, கனவுக்குள்ளே கண்ணழகை ரசித்தேனே மஞ்சத்திலே, மஞ்சத்திலே ரெண்டு ராசியும் கூட்டுதம்மா இரவுகள், இரவுகள் மாறலாம் வேறாய் என்றும் இன்பங்களே. இன்பங்கள் விளைந்தன ஆயிரம் இதழ் தொடுகையில், தொடுகையில் உருகிடும் உள்ளம் விரிகையில் உன்னிடம், உன்னிடம் காந்த தமிழுக்கு இசையின் சேர்த்திடும் சேர்த்திடும் ஓசை காதல் அழியா ராகம் காணுங்கள். இன்பங்கள் விளைந்தன ஆயிரம் இதழால் தொடுகையில், தொடுகையில் உருகிடும் உள்ளம் விரிகையில் உன்னிடம், உன்னிடம் காந்த தமிழுக்கு இசையும் சேர்த்திடும் சேர்த்திடும் ஓசை காதல் அழியா ராகம் காணுங்கள். காணுங்களே மரநிழலில் கனிசுவை கனியும் காணும் மோகன கனவுக்குள்ளே. நீ என்பது நான் என்பது வாழ்வின் தேன் சுவை, தேன் சுவை காணும் காதல் இன்பம் தரும், இன்பம் தரும் காதல் வெளியில் புதுவகம், புதுகுகம் ஊடல் காண உயிர் பெறும். காணுங்களே மரநிழலில் கனிசுவை கனியிலும் காணும் மோகக் கனவுக்குள். நீ என்பதும் நான் என்பதும் வாழ்வில் தேன் சுவை, தேன் சுவை கா காணும் காதல் இன்பம் தரும், இன்பம் தரும் காதல் வெளியில் புதுககம், புதுககம் ஊடல் காண உயிர் பெறும். உயிர் பெறும் உண்மை காதல் நிலைக்கும், நிலைக்கும் காதல் நிலையாக சூடும் மாலை, மாலையும் வாசமும் மணக்கும் மணவரையில் மணவரையில் சூடும் மணமக்கள் கண்ணுக்குள்ளே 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 கலந்தாய் நீ என் கனவுக்குள்ளே. உயிர்கரும் உண்மை காதல் நிலைக்கும் நிலைக்கும் காதல் நிலையாக சூடும் மாலை மாலையும் வாசமும் மணக்கும் மணவரையில் மணவரையில் சூடும் மணமக்கள் கண்ணுக்குள்ளே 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 கலந்தாய் நீ கனவுக்குள்ளே.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் கவிஞர் ரஞ்சினி சந்திரமோகன் வவுனியா ஜெர்மனியில் இருந்து அருமையாக அதை கோத்தெடுக்க எங்களது அன்பு உள்ளம் சகோதரி எங்கள் கவிதாயினி இந்திரா ஆனந்தன் மத்துவில் கரவெட்டியில் இருந்து அற்புதமாக அதுக்கு குரல் வடிவம் கொடுத்து எங்கள் கலையத்துக்கு அனுப்பி இருக்கின்றீர்கள். உண்மையிலேயே ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கின்றது. உங்களோடு எல்லோரோடும் சேர்ந்து நாங்கள் இந்த கனடியன் காற்று இப்போது பயணித்து கொண்டிருக்கின்றது. தாயத்திலிருந்து இவ்வளவு பெரிய கவிஞர்கள், இப்போது ஜெர்மனியிலிருந்து இன்னும் ஒரு பெரிய கவிஞர்கள், இப்படி பல கவிஞர்கள் எங்களோடு சேர்ந்து பயணிக்கின்ற போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கின்றது. அது சொல்ல வார்த்தைகள் இல்லாத சந்தோஷம். உங்கள் இருவருக்கும் ரொம்பவுமே நன்றி. மறுமையான அன்பான அன்பு உள்ளங்களே, உங்கள் எல்லோருக்குமே நன்றி. மீண்டும் சந்திப்போம். உங்கள் எல்லோரையும் மீண்டும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் இப்போது விடைபெற்று நான் செல்லும் நான் ஆர்ஜே ஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
என் கண்ணுக்குள்ள ஒரு சிறுக்கி கட்டி போட்டாளே என்ன இறுக்கி, மனச கட்டி போட மறுத்தாளே ஐயோ ஐயோ. என் கண்ணுக்குள்ள ஒரு சிறுக்கி கட்டி போட்டாளே என்ன இறுக்கி, மனச கட்டி போட மறுத்தாளே ஐயோ ஐயோ. என் காதுல எச போல பேசுறவோம் குரல்தானே, எச போல நீயும் பேசவே எப்பவுமே ரசிக்கிற நானே, ஏதோ ஏதோ பாடுற நானே. என் கண்ணுக்குள்ள ஒரு சிறுக்கி கட்டி போட்டாளே என்ன இருக்கி, மனச கட்டி போட மறுத்தாளே ஐயோ ஐயோ. குத்தாலத்து சாரல போல நல்ல சிரிக்க என் தேன்மொழி, கண்ணங்குழி போதாதுன்னு என்ன மயக்கம் உன் மை விழி. கருவா பையன் கனவெல்லாம் கலர் படம் ஆனதனால முழிச்சாலும் மிதந்தானே காதலெனும் பல்லாக்கு மேல. தடுமாறும் என் மனசு கேக்குது, எப்போ உன்னை சேர்வது மானே, பித்தனத்தாகிற நானே. என் கண்ணுக்குள்ள ஒரு சிறுக்கி கட்டி போட்டாளே என்ன இறுக்கி, மனச கட்டி போட மறுத்தாளே ஐயோ ஐயோ. வெக்கத்துக்கே வெக்கம் வரும் மேனி முழு பௌர்ணமி, சொக்கனுக்கே ஆசை வரும் என்ன அழகு என் கண்மணி. தை மாசம் தேதி குறிக்கவா மடாத்தனம் கேள்வி கேக்குது, ஓ நெஞ்சில ஊஞ்சலாடவே மஞ்ச கயிறு ஏங்கி வாடுது. தடுமாறும் என் மனசு கேக்குது, எப்போ உன்னை சேர்வது மானே, பித்தர தாகிற நானே. என் கண்ணுக்குள்ள ஒரு சிறுக்கி கட்டி போட்டாளே என்ன இருக்கி, மனச கட்டி போட மறுத்தாளே ஐயோ ஐயோ. ஒரு வாசொரு இறங்காம ஒரு யாவுமே உறங்காம தடுமாறும் என் மனசு கேக்குது, எப்போ உன்னை சேர்வது மானே, பித்தர தாகிற நானே.